சீட் பெல்ட் போடணும்.
என் கார் சவுண்டு போடுது.
ம் அப்பன் வெண்ணங்குடி முனியப்பன். பஸ் வந்து வளையிறதும் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
இங்கே தான் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸும் வந்து வளையும்.
ஆமா. ஒரு வெயில் அடிக்குது.
தீபாவளி இல்லை, தீபாவளி முடிஞ்சு ஸ்கூல் ஆரம்பிக்கவே பார்த்தியா ரோட்டில் டிராஃபிக் எவ்வளோ வந்துருச்சுன்ட்டு.
ஆ.
இப்போ வெயில் இப்படி அடிக்குது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
சீக்கிரமா கொட்டும். அதான் துணியை வெளியே காய வச்சு.
அந்த புல் வெட்டுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அந்த நம்ம இந்த அவங்களுக்கு பக்கமாகவே போனோம்னா அது அந்த மிஷின்லேருந்து சின்ன சின்ன கல் வந்து நம்ம டோரில் அடிக்குது.
ஆ.
2-3 இடத்துல காயம் இருக்குது. அந்த மாதிரி அவங்கள போய் கேட்கவும் முடியும்.
ஆமா.
அவங்க அந்த இது வச்சுருக்காங்க கோனு, அந்த பக்கம் வராதிங்கன்னு சொல்லிட்டு.
ஆ.
இருந்தாலும் அந்த பக்கமாக இருக்கிற டிராஃபிக்கில் அப்படி தான் ஓட்ட முடியுது. இந்த கலர் தான் அதுவும் போலோவில் இந்த கலர் தான், ஃபோக்ஸ் வேகன் போலோவில் சூப்பராக இருக்கும் வண்டி, செம்மையாக போகுது, காம்பேக்டான வண்டி. இதுலேயே ஜிடிங்கிற ஒரு மாடலும் வரும். அந்த ஜிடிங்கிற மாடல் இன்னும் செம்மையாக இருக்கும்.
இது தீரும்.
இது ஒரு டேஞ்சரஸான இடம். அந்த பக்கம் பைக்கர்ஸ் போகிறாங்கமே, அப்புறம் எவ்வளோ பைக்கர்ஸ் போகிறாங்க எல்லாம்.
ம்.
இது KTM 390 adventure, BMW 310 GS, அப்புறம் ஒரு மீட்டியார் 650 எல்லாம் போகுது.
அதான்.
புளியாம்பட்டி கிராசிங் ஓமலூருக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து அப்பப்போ நல்லா டிராஃபிக் நிறையாகுது, ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டும் நடக்குது. அதனால் வந்து இங்கே பாலம் போட வேண்டிய கட்டாயம் வரும் என்று நினைக்கிறேன்.
இந்த ரெண்டு சைடில் இருக்க இந்த ஆனந்த பவன் டிலைட் இந்த ரெண்டு ஹோட்டலுமே நல்லா ஓடுது.
ம்.
கர்நாடகாலேருந்து வரவங்களும் சரி, இங்கேருந்து கர்நாடகா போகிறவங்க எந்த ஊருக்கு போகிறதாலும் மேக்ஸிமம் நிறுத்தி சாப்பிட்டு போகிறாங்க. ஃபுட்டும் நல்லா தான் இருக்குது. ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல ஃபுட்டாகவும் கொடுக்குறாங்க. அதனால் நிறையா வெஹிக்கல்ஸ் நின்று போகுது, சாப்பிட்டு போகிறாங்க. நிறைய பேர் நம்ம இண்டிகேட்டர் போட்டோம்னா அதை கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த வண்டி என்னத்துக்கு இண்டிகேட்டர் போடுது, வளையிறாங்களா நிறுத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து இந்த இண்டிகேட்டரை கவனிக்காததுனாலேயே சில சில ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது. வேகமாக வந்து இடிச்சிட்டாங்கன்னா தான் பிரச்சனை. ஸ்லோ ஸ்பீடில் வந்தால் பிரச்சனை இல்லை, வண்டிக்கு மட்டும்தான் டேமேஜ் ஆகும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறாங்க அந்த குளிக்கலாம், இருந்தாலும் மழை பெஞ்சு அது சேரா மாறிடுது இல்லை மண்ணும். கரடு முரடான பாதை. தாத்தா வெயிட் பண்ணுங்க. நடு ரோட்லேயே நாய்க்குட்டிங்க பாருங்க, அந்த நாய்க்குட்டிக்கு முடி எவ்வளோ இருக்குதுன்ட்டு
ஆமா. ரெண்டும் அழகா படுத்துட்டு இருக்குதுங்க. நம்ம போற வரவங்களுக்கு தான்
நடு ரோட்லேயே படுத்துட்டு இருக்குதுங்க.
என்னடா.
சரபங்கா நதி ஓடுது. இந்த சரபங்கா நதியில் நம்ம ஏற்காட்டு பக்கம் வந்து மழை நல்லா பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி ஓடும். ஒவ்வொரு டைமில் இந்த பாலத்தை வந்து க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு தண்ணி ஓடும், ஃபுல்லாக பாலத்தை தொட்டா மாதிரி. அதனால் இந்த ரோட்டில் விட மாட்டாங்க, வேறு பக்கம் சுற்றிட்டு போக தான் விடுவாங்க. இந்த தடவை அந்த மாதிரி வருமா என்னன்னு தெரியல. மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஏற்காடுலலாம் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்கிறாங்க. குறுக்கில் வருது.
ம்.
இந்த மாதிரி வந்து எத்தனை பேர் நாய் குறுக்கில் வந்து விழுவுறாங்க. நேற்று மட்டும் ஒரு 2-3 இடத்துல பார்த்தேன் நாய் குறுக்கில் வந்து ஆளுங்க கீழே விழுந்து அடிபட்டு இருந்ததை. நேரமாகவே மழை வந்துருமே. அங்கே பாரு, ஃபுல்லாக கருகும்னு இருக்குது.
ம்.
கண்டிப்பாக நேரமாகவே மழை வந்துடும்.
வெயில் அடிச்சாலும்
அக்கா சிலிண்டர் ஒத்த கிலோ அசால்ட்டாக தூக்கிட்டு போகுது.
ம்.
வேறு லெவலக்கா, சூப்பர்.
எல்லாம் சிலிண்டர் வச்சுட்டு இப்படி நிப்பாங்களா? வந்து போட்டு போயிடுவாங்க.
ஆ ஆமாம், சிலிண்டர் வந்து டெம்போலேயே வரும்.
ஆ ஆ.
அந்த டெம்போவில் வந்து அப்படி அப்படியே இறக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி நான் பாலத்துக்கடியில் இவ்வளோ டிராஃபிக் ஆகுது.
லாரி போகுது. அதனால ஜேசிபி வருது.
ஓ, முன்னாடி ஜேசிபி வருது, அதனால தான். இந்த பெரிய லாரிலாம் போணுச்சுன்னா பின்னாடி ஒட்டின மாதிரி டூ வீலர்லேயா இருந்தாலும் சரி, கார்லேயா இருந்தாலும் சரி, போகவே கூடாது. அது வந்து ஓரளவுக்கு தான் அதில் வந்து பிக்கப் பண்ண முடியும். ரொம்ப மேடாக இருக்கிற இடத்துல ரெகுலராக ஓட்டிகிட்டு இருக்க டிரைவராக இருந்தால் ஈஸியாக எடுத்துருவாங்க. கொஞ்சம் புதுசாக இருந்தால் அப்படியே ரிவர்ஸில் வரும் கொஞ்சம் வண்டி. அப்படி ரிவர்ஸில் வந்து தான் பிக்கப் பண்ணுவாங்க அவங்க. அந்த மாதிரி டைமில் பின்னாடி வந்து டச் ஆகிரும். அதனால் கொஞ்சம் கேப் விட்டே தான் போகணும் லாரிக்கு பக்கத்துலலாம் மட்டும். அதுவும் லோட் லாரியாக இருந்தால் நல்லா ஒரு கேப் விட்டு போகிறது தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது.
雰囲気可愛いと思って。